வணக்கம் தோழமைகள், வணக்கம். இப்போ யாழ்ப்பாணத்தில் ஆலயங்கள் வந்து சிறப்புற இருக்குது. அந்த ஆலயங்கள் வரிசையில் nallur திருவிழான்றா சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். உலகம் பூராவும் பறந்து வாழ்கிற மக்கள் nallur திருவிழான்னு சொன்னால் ஒரு கணம் திரும்பி பார்க்குறது இருக்குது. சரி, அப்போ நாங்கள் எங்கள் ஆஃபீஸிலேருந்து நடந்து போகிற தூரத்தில் nallur இருக்குது. சரி, வார வழியில் பாருங்க, மங்குஸ்தான் பழங்கள் நிறைய இருந்தது. அதே மாதிரி ரம்புட்டான் பழங்களும் இருந்தது. இப்போ இலங்கையில் வந்து ரம்புட்டான் மங்குஸ்துண்ட ஒரு சீசனாக இருக்குது, அதில் ஒரு விலைக்கு இருக்குது. சரி, நல்லூரோட பக்கத்தில் கிட்ட நெருங்கிட்டேன் பாருங்க, nallur கோபுரம் தெரியுது இல்லை, கிட்ட நெருங்கி வாரப்போ வீதி தடைகள் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி வாரம் இருந்தாலும் சரியான வெயில். இந்த வெயிலுக்குள்ளேயும் நாங்கள் வாரமெண்டா நீங்கள் யோசிச்சு பாருங்கோ. நாங்கள் சும்மாவே வெயில் நேரம் போக மாட்டோம். ஆஃபீஸுக்கு போனோமா, அப்படியே ஏசிக்கு இருந்தோமா, அல்லது ஃபேனை போட்டுட்டு உட்காந்துருந்தோமா, வேலையை செஞ்சோமா, அப்படியே வந்துட்டு நாலரைக்கு பிறகு பஸ்ஸில் ஏறி ஸ்டாப் பஸ் வரும், வீட்டை வந்துடும். வந்தால் பிறகு என்ன, பிறகு வீட்டில் இருந்தால் அஜா குஜால் தான். சரி, அது இருக்கட்டும். இந்த வெயிலுக்காலையும் சுட்டெரிக்கிற வெயிலுக்காலையும் கால் அள்ள அள்ள யாராவது போகிறாங்களா யோசிச்சு பாருங்க என்னத்துக்குண்டு. அதில் மணி அடிப்பு வரும். ம் சரியா. இப்போ நாங்கள் நடந்து கோயிலுக்குள்ளே ஏன் போகிறோம், அதுவும் இந்த பன்னெண்டு மணி ஒரு மணி வெயிலுக்கால என்னத்துக்கு போகிறோம்டா, nallur திருவிழா ஆரம்பித்து நாலு நாள் இன்றைக்கு. சரியா, நாலாம் திருவிழா, இருபத்தஞ்சி திருவிழா இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆதீனத்திலையும் nallur கோயிலில் அன்னதானம் இருக்குது. விஷயத்துக்கு வந்துட்டோம். என்ன, சங்கத்துக்கு சாப்பாடு தானே முக்கியம். அப்போ பக்கத்தில் ஆஃபீஸ் என்ற வழியாக பரவாயில்லை, நாலஞ்சு சிப்பாயிலை இழுத்து கொண்டு நாங்கள் போகிறோம். இந்த பாருங்க மக்கள் கூட்டம் எங்கே முன்னுக்கு ஒருத்தரையும் காணையிலன்னு நீங்கள் எதிர்பார்த்தோம் நிப்பியல். கொஞ்சம் வெயில் தான் இருந்தாலும் மக்கள் கூட்டம் வந்து எங்கே நிப்பினமென்று தான் நான் பிறகு காட்டுறேன் பாருங்கள், வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்களா. இப்போ கடைகள் வந்து இன்னும் பெருசாக வர்றதுக்கு காணையில் இருந்தாலும் பக்த கோடிகள் வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்கு ஒரு கரையில் ஒரு ஆதீனத்துக்கு போகினோம், அங்கே நிற்கினோம். இப்போ இருந்தாலும் இப்போ நாங்களும் என்ன செய்கிறோம்னா அவரோட ஜாயின் பண்ணுறதுக்காக போகிறோம். சரியோ, இது இப்போ எந்த பக்கம்னு சொன்னால் எங்களோட ரியோ ஐஸ்கிரீம் சென்டர் இருக்குது தானே அங்கால, அந்த பக்கம், அந்த பக்கத்தால் தான் அங்கால ஒரு அன்னதான மடத்துக்கு நாங்கள் போகிறோம். அந்த அன்னதான மடத்தில் வித்தியாசம் வித்தியாசமான விதம் விதமான கறிகளோட சூப்பராக சோறு கொடுப்பான். அந்த சோறெல்லாம் வாங்கி சும்மா நொறுக்குறதுக்கு தான் இப்போ நாங்கள் நடந்து போய்க்கொண்டு நிற்கிறோம். அதை உங்களுக்கு சும்மா லைட்டாக காட்டுவோம். ஏன்னா என்ன மழை பெஞ்சிருக்கொண்டு பார்க்கப்படாது, எல்லா பக்கமும் சுற்றி தண்ணீர் ஊற்றப்படும். nallur திருவிழான்னு சொன்னால் அது அப்படி இருக்கும். என்ன தேர் திருவிழாலாம் நீங்கள் இப்போ முந்தி தான் நவீன வசதிகள் ஒன்றும் இல்லாததால் நாங்கள் அந்த யாழ்ப்பாணத்தில் நடக்கிற அற்புதங்களை அதிசயங்களை சொல்கிற இல்லை. இருந்தாலும் நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாங்கள் நல்லூரை காட்ட போகிறோம். நல்லூரில் வந்து நல்லூரை காட்டுற நல்லூருக்கு போகிறோம். பின்பக்கத்தால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நல்லூருக்கு பின்பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம்டா. இந்த பாருங்கோ, இப்போ நாங்கள் நல்லூருக்குள்ளே போனாச்சு. பின்னுக்கு சோறு சாப்பிட போகிறோம். நன்றி, வணக்கம்.